Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Mayiladuthurai அருகே காணாமல் போன பெண் வீட்டருகே உள்ள வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே திருச்சிற்றம்பலம் ஊராட்சி தியாகராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த தேன்மொழி என்பவர் விவசாய கூலி தொழிலாளியாக இருந்து வந்தார். இவர் அப்பகுதியில் உள்ள வயல்வெளிக்கு இயற்கை உபாதையை கழிப்பதற்காக சென்ற நிலையில் வெகுநேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் நாள் முழுவதும் தேடியும் தேன்மொழி கிடைக்காததால் பதற்றமடைந்த உறவினர்கள் மணல்மேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இச்சூழலில் தெற்கு ராஜன் வாய்க்காலில் தேன்மொழியின் உடல் சடலமாக கிடந்ததால் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அப்பகுதியில் ஈரோட்டைச் சேர்ந்த ஸ்ரீபதி கட்டுமான நிறுவனத்தின் வாகனம் மோதி தேன்மொழி உயிரிழந்ததாகவும் அதனை மறைக்க தண்ணீர் தேங்கிய பகுதியில் சடலத்தை தள்ளிவிட்டுள்ளதாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மணல்மேடு போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனில்லாமல் போனது. குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இடிச்சிட்டாங்க போல. இடிச்சு என்ன பண்ணாங்களோ அதுக்கு அந்தாண்ட தெரியல. ஆனா இவங்க பாத்துருக்காங்க அதை. அந்த இடத்துல கிட்டாச்சி ஸ்டார்ட் பண்ணி நின்னதான் அம்மா சைட்ல ஓரங்கட்டி நின்னதான் மாமா பாத்துட்டு போயிருக்காங்க ஸ்லோ பண்ணி. அதுக்கப்புறம் இவங்க இந்த தண்ணிய நாங்க தான் திறந்து விட சொன்னோம். அந்த தண்ணியை திறந்து விட்டாங்க. சீரா தான் திறந்து விட்டாங்க அந்த தண்ணியை. நாங்க ஏன்னா அந்த தண்ணியில அடிச்சுட்டு போயிட்டோம்னு சீரா திறந்து விட சொல்லி ஃபுல்லா பாத்துட்டோம். இவங்க அதுக்கு முன்னாடியே இந்த பண்ணி அதுல மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. அப்படியே விழுந்திருந்தாலும் அடிச்சிருக்காங்க, கிட்டாச்சால அடிச்சிருக்காங்க.
அதாவது கீழே தவறி அடிச்சிருக்காங்க, கீழே விழுந்திருக்கு போல இருக்கு.
அடிச்சு வச்சு அழுத்தி அது மேல மண்ணு வெட்டி வச்சிருக்காங்க.
அப்படியே மூடல, இந்த பக்கம் தள்ளி மூடிருக்காங்க.
விழுந்தவங்க ரோட்டு ஓரத்துல முனையில தானே விழுவணும்.
கிழக்கு கட்ட பக்கம்
கட்டை ஓரம் போறதுக்கு வேலை என்ன இருக்குது? அவங்க எடுக்க கொள்ள பார்த்தாக்கா உங்களுக்கு அப்படியே லெவலா மேல இருந்து எல்லாம் எடுக்கல, அடியில இருந்து புதஞ்சு இருந்து எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு போறதுக்கு வேலை என்ன இருக்கு? போலீஸ் தரப்புல அவங்க அந்த மாதிரி பண்ணல அப்படிங்கிறாங்க, தவறி விழுந்திருக்காங்கிறாங்க.
தவறி விழுந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது தவறி விழல.